ஐஸ்வர்யா.
மாமா எப்போ மாமா வந்தீங்க? லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யா, இப்போதான் வந்தேன்.
ஆ சரி மாமா. மாமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ தாராளமாக கேளு.
அன்னைக்கு நீங்கள் என்னமோ சொல்ல வந்தீங்களா, அது என்ன விஷயம்?
அது வந்து
சொல்லுங்க மாமா, அது என்ன விஷயம்?
ஹலோ சார், உங்களுக்கு என்ன வேணும் சார்?
மாமா.
ஐஸ்வர்யா, உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன வேணும் மாமா? நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணால் எனக்கு ஓகே தான் மாமா.
2 cup coffee. Ah okay sir. Sir, நான் ஒன்று சொல்லலாமா? ஆ சொல்லுங்க. உங்கள் ஜோடி பொறுத்த ரொம்ப சூப்பராக இருக்கு சார். Thanks.
மாமா.
சொல்லு ஐஸ்வர்யா.
இப்போ சொல்லுங்க, அது என்ன விஷயம்னு.
ஐஸ்வர்யா.
சொல்லுங்க மாமா. ஏன் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க? ரொம்ப பெரிய விஷயமோ அது? இனி உங்களுக்கு பிடிக்கலையா மாமா?
இல்லை ஐஸ்வர்யா, நான் அப்படி சொல்ல வரல.
அப்போ சொல்லுங்க.
நான் சொல்றேன். தீபிகா.
மாமா என்ன சொன்னீங்க?
இல்லை ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யா, வா நம்ம போகலாம்.
ஏன் மாமா, நம்ம இப்போதான் காஃபி ஆர்டர் பண்ணிக்க, குடிச்சிட்டு போகலாம்.
இல்லை ஐஸ்வர்யா, நம்ம போகலாம்.
மாமா அப்போ அந்த காஃபி?
நான் பில் கொடுத்துறேன், நீ வா போகலாம்.
ஆ சரி மாமா.
நீ போய் கார்ல ஏறு, நான் வரேன்.
ஆ சரி மாமா.
தீபிகா.
யார் என்ன கூப்பிடுறா? ஆதித்யா. என்ன ஆதித்யா நீ இங்கே இருக்க? ஊருக்கு போறேன்னு சொன்ன போகலையா?
இல்லை தீபிகா, நானும் எங்கள் அம்மாவும் இங்கே தான் ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கோம். அதான் சொன்னேன்ல, என்கேஜ்மெண்ட் ஒர்க் இங்கே தானே இருக்கு, அதெல்லாம் முடிக்கணும்ல.
அதை பத்தி பேசாத ஆதித்யா. நீ சொன்னல நிறுத்திடுவேன்னு, அந்த நம்பிக்கையோட தான் நான் காத்துட்டு இருக்கேன். இருப்பல, நீ மட்டும் விட்டுட்டு போயிட்ட அவ்வளோதான்.
அதெல்லாம் போக மாட்டேன். சரி, எங்கள் அம்மா கார்ல வெயிட் பண்ணுறாங்க, நான் போயிட்டு வரேன்.
யார் உங்க அம்மா? நான் வந்து பார்க்கட்டா?
இல்லை வேண்டாம்.
ஏன் ஆதித்யா பார்க்க கூடாதா? என்னோட வருங்கால அத்தை எப்படி இருக்காங்கன்னு பார்க்க கூடாதா?
அப்படி இல்லை, ஒரு நாள் வரும், அப்பவே நீயே பாப்ப.
ஆ ஓகே ஆதித்யா.
சரி நான் வரேன்.
ஆ ஓகே.
நீ எதுக்கு வந்திருக்க?
என்னோட ஃப்ரெண்டு இங்கே வரேன்னு சொன்னா, அதனால தான் பார்க்க வந்தேன்.
சரி தீபிகா, நான் வரேன்.
ஓகே ஆதித்யா. என்ன இந்த அர்ஜுன் இன்னும் காணோம்? ஊர்ல இருந்து இன்னுமா வந்துட்டு இருக்கா? ஒர்க் முடிச்சுட்டு வரேமா அப்படின்னு சொன்னான். இன்னும் காணோம். என்னதான் பண்றானோ ஊர்ல. ஆதித்யாக்கு நான் சீக்கிரம் நிச்சயத்தை பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். இதுக்கு நான் சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வைக்கணும். ராஜேஷ் வேற இன்னும் காணோம். பையனை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. கார் ஓட்டுற இல்ல மாட்டு வண்டி ஓட்டுறாரான்னு தெரியல. இன்னுமா வந்துட்டு இருக்காரு. ஏர்போர்ட்ல இருந்து வரேன்னு சொன்னாரு. சரியான மாட்டு வண்டி ஓட்டிட்டு வராருன்னு நினைக்கிறேன். ஒரு கார் ஓட்டுறது லாக்கியே இல்லை, மாட்டு வண்டி ஒன்று கொடுத்துடலாம் பேசாம. இரிட்டேட்டிங் பண்றாரு. துணி வேற எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. மண்டவை பார்க்கணும், சாப்பாடு ரெடி பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்கு. இவர் என்ன இவ்வளோ அசால்ட்டா இருக்காரு? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாம் பண்ண வேண்டாமா? ச்சே, இவரை வச்சுக்கிட்டு. அண்ணி வா கோதாவரி. என்ன வரேன்னு சொல்லவே இல்லை? ஏன் நீ சொன்னாதான் வரணுமா? உங்களை பார்க்க நான் வரக்கூடாதா? அப்படி இல்லை. இல்ல நீ ஆதித்யா தான் சொன்னா நீங்க இங்கே தான் இருப்பீங்கன்னு. ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்துட்டாளா? ஆ இப்பதான் நீ வந்தா. அதுதான் ஆதித்யா காலையே உங்களை பார்க்கலான்னு வந்தேன். ஆ சொல்லு கோதாவரி, என்ன விஷயம்? அண்ணி மண்டபம் பார்க்கணும், நிறைய வேலை இருக்குல்ல, அதான் அதை பத்தி பேசலான்னு கூப்பிட்டேன். ஆமா கோதாவரி, கரெக்டா சொன்னேன். எவ்வளோ வேலை இருக்கு. உங்க அண்ணன் பார்த்து இன்னும் காணோம். உங்க அண்ணன் என்னதான் பண்றாரோ தெரியல. ஏன் நீ அண்ணன் வெளியே போயிருக்காரா?
ஆமா, ஏர்போர்ட் போயிருக்காரு. அர்ஜுன் வரேன்னு சொன்னான். ஓ அப்படியா, சரிங்க அண்ணி. போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். ஏர்போர்ட் போக அரை மணி நேரம் தானே அண்ணி? ஆமா, உங்க அண்ணன் என்ன பண்றாருன்னு தெரியல, மாட்டு வண்டி ஓட்டிட்டு வராருன்னு நினைக்கிறேன். ஏன் நீ இப்படி சொல்றீங்க? அண்ணா பாவம் அண்ணி, இப்படி சொல்லாதீங்க. ஆமா, ரொம்ப பாவம் உங்க அண்ணா. பத்திரிக்கை ரெடி பண்ணிடலாமா? ஆ சரி அண்ணி, அது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் துணி எடுக்க போயிடலாம் அண்ணி. ஆ சரி. இங்க பாரு கோதாவரி, மண்டபம் சாப்பாடெல்லாம் நானே பாத்துக்கிறேன். நீ வந்து துணி அதை மட்டும் பார்த்தா போதும். துணி பத்திரிக்கை அதெல்லாம் கொஞ்சம் பாத்துரு, மற்றதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். இல்ல நீ வேண்டாம், நான் சொன்னேன்ல, அதை மட்டும் நீ செஞ்சா போதும், வேற எதுவும் செய்ய வேண்டாம். ஆ சரிங்க அண்ணி. சரி அண்ணி, நான் கிளம்புறேன். எங்க எங்க அண்ணன் வந்துட்டாரா? இல்ல அண்ணி, அவர் இன்னும் வரல. வெளியூர்லயே இருக்காரு, எப்பதான் வருவாருன்னு தெரியல. ஒரு வார்த்தை நிச்சயதார்த்தம், வருவாராரே தெரியல. என்ன இப்படி சொல்ற, வந்தே ஆகணும். ம் ஆமா அண்ணி, நீங்களும் சொல்லுங்க. ஆ சொல்றேன். நாளைக்கு ஐஸ்வர்யாவும் ஆதித்யாவும் இன்விடேஷன் செலக்ட் பண்ண போகட்டும். ஆ சரிங்க அண்ணி. சரி நான் வரேன் அண்ணி. ஆ சரி.